எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது மடப்புரம் காளியை பற்றி நிறையா பதிவுகள் நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி கூட ஒருத்தவங்க ஃபோன் பண்ணியிருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவளுக்கு பணம் வேணும் மாமி, ஒருத்தி வாங்கின்னு போயிட்டா திருப்பியே கொடுக்க மாட்டேங்கிறான், போலீஸ் வரைக்கும் போயாச்சு, ஆனால் என்னோட காசு அது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டா. கண்டிப்பாக நீ மனசார வேண்டிக்கோ, எலுமிச்சம்பழ நிலமாலை வாங்கி சாத்து வேண்டிக்கோ, கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உனக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். பட் அவள் இன்னைக்கு ஃபோன் பண்ணா, இன்னைக்கு ஃபோன் பண்ணி மாமி 70,000மோ 60,000மோ கொடுக்கணும், இப்போ 30,000 சொச்சம் ஏதோ கொடுத்துட்டாங்க, தரவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தவா இப்போ பாதி காசுக்கு மேலே கொடுத்துட்டா மாமி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் திருமங்கல்யம் வாங்கி சாத்துறேன் அப்படின்னு வேண்டின்னு இருந்தேன் ஆக்சுவலி அவளுக்கு. இப்போ அந்த காசு எனக்கு கிடச்சிடுத்து மாமி. அதே மாதிரி எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி சாத்திட்டு அவள் அப்பா ஆத்துக்காரர் கூட சொன்னாராம், இனிமேல் அந்த கோவிலுக்கெல்லாம் வரமாட்டேன், ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் கூட சொல்லிட்டு இருந்தார் மாமி. ஆனால் இப்போ எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதே மாதிரி வீடும் எங்களுக்கு அவளோட வீடு, அந்த வீடு உங்களுக்கு சொந்தம் கிடையாது, வெளியில் போங்கன்னு எங்கள் ஆற்றுல அது ஏதோ சண்டை போடுறது ஏதோ பிரச்சனையெல்லாம் அவள் துரத்தி விட்டுட்டா. ஐயோ நம்மளோட வீடு நம்ம கையை விட்டு போயிடுத்தேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ அதே வீட்டிலேருந்து தான் மாமி நான் பேசுகிறேன். எனக்கு கொஞ்ச நாளையிலேயே எனக்கு அந்த வீடு திரும்பி கிடச்சிடுத்து. நான் அந்த ஆற்றுல தான் இப்போ இருக்கேன். நான் எனக்கு இந்த மாதிரி நினைக்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மாமி அப்படின்னு சொல்லி அவள் இன்றைக்கி ஃபோன் பண்ணி சொன்னான். நான் கஷ்டப்படும் போது உங்கள்கிட்ட சொன்னேன், அதே மாதிரி நான் நல்லா இருக்கும்போது உங்கள்கிட்ட அதை சொல்லணும் இல்லை மாமி, அதனால தான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால். அப்படி சொன்னது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கேட்கறதுக்கு. நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லும்போது நமக்கு கவலைப்படாதம்மா எல்லாம் சரியாக போய்டும்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறோம். அதே மாதிரி நன்னா இருக்கும்பொழுது அவள் சொல்லும்பொழுது ரொம்ப மனசு திருப்தியாக இருக்க மாதிரி இருக்கு, நமக்கு ஒரு மாதிரி ரம்மியமாக இருக்குது அந்த வார்த்தைகள். நான் நல்லா இருக்கேன் மாமி, எனக்கு கிடச்சிடுத்தோ, சந்தோஷமாக இருக்கேன், அந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும்போது மனசு நிறைவாக இருக்கும் நமக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து இன்னைக்கு கூட ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தா, உனக்கு நடந்தது மாமி நல்ல காரியம், எனக்கு உங்களுக்கு நடக்கலை, நானும் கோவிலுக்கு போயிட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மெசேஜில் கொடுத்துருந்தார். கண்டிப்பாக நல்ல காரியம் நடக்குமான்னு நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். ஒரு சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும்ப்பா. எனக்கும் ஒரு சில காரியங்கள் வேண்டின்னு இருக்கேன், பட் இன்னும் அது நடக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 4லேருந்து 5 வருஷம் ஆறுது நான் வேண்டிண்டு அந்த காரியம் இன்னும் எனக்கு நடக்கலை. அதுக்காக நம்ம கோச்சிக்க முடியாதுப்பா. நமக்குன்னு ஒரு நேரம் இருக்கு இல்லையா, நம்ம கிரகப்பழம் இருக்குது, நம்மளுடைய பாவ புண்ணியங்கள், நமக்கு நல்ல நேரம் எத்தனையோ இருக்குது. ஸோ அது எல்லாமே பொறுத்து தான் எல்லா காரியங்களுமே அமையும் நமக்கு. ஸோ அதனால மனசை திடப்படுத்திக்கிட்டு நம்ம வந்துட்டு நம்பிக்கையை மனசில் வச்சுக்கிட்டு விடாமல் நம்ம அவளை வேண்டின்னு இருந்தோம்னா கண்டிப்பாக அவள் நல்லது நடத்தி கொடுப்பா. பட் என்னதான் நீங்கள் மடப்புரம் கோவிலுக்கோ உங்கள் இஷ்ட தெய்வம் கோவிலுக்கு நீங்கள் போனாலும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், காமாட்சி விளக்கில் தான் நம்ம குலதெய்வம் வந்து உட்காரும். காமாட்சி விளக்கை திவசம் டெய்லி காமாட்சி விளக்கை ஏற்றிருங்கோ. அதே மாதிரி மடப்புரம் கோவிலுக்கோ உங்கள் இஷ்ட தெய்வம் கோவிலுக்கு எந்த கோவிலுக்கு நீங்கள் போனாலுமே அந்த உங்களோட இதில் குலதெய்வத்துக்கு ஒரு 11 ரூபா காசு எடுத்து வச்சுட்டு குலதெய்வத்துக்கு அந்த காமாட்சி விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் போயிட்டு வாங்கோ. கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஏன்னா எந்த தெய்வமே நம்மளை பழி வாங்கணும், நம்மளை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கவே நினைக்காதுப்பா. அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தேன் அதனால தான் எனக்கு பிரச்சனை அப்படின்லாம் சொல்லி நீங்கள் தயவு பண்ணி நினைக்கவே வேண்டாம். எந்த தெய்வமுமே நம் மனுஷன் அழியணும்னு நினைக்கவே நினைக்காது. எல்லாம் நன்னா இருக்கணும்னு தான் எல்லா தெய்வமும் ஆசீர்வாதம் மட்டுமே பண்ணும்.